அடியேன் அதனால தான் திருப்பி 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 சொல்கிறேன், சம்ஸ்கிருதத்தில் ஒரு தீராத காதலை கொள்ளுங்கோ. ஏன்னா சம்ஸ்கிருதம் நம்ம சொத்து. அந்த காதல் வந்ததுன்னா உடனே உங்களுக்கு தோணும், இது பக்கத்தில் எங்கே சொல்லி கொடுக்குறான்னு. வாங்கோ, இங்கேயே இருக்கு, இத்தனை பேர் நிறையா பேர் இங்கே சென்னையிலே இருப்பீங்க, சென்னையில் ஏதோ இங்கேயே நடக்கிறது, வாங்கோ, வெறும் ஒரு ஒரே ஒரு ரூபா, அதுக்கப்புறமா நீங்கள் எப்போ வேணாலும் வந்து படிச்சுட்டு போகலாம், படிச்சு வந்துட்டே இருக்கலாம். அது ஒரு ஆறு ஏழு வருஷம், அதுக்கப்புறமா நம்மளுக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறமா நம்மளுக்கு சம்ஸ்கிருதம் கொஞ்சம் கூட நம்மளை விட்டு போகவே போகாது. சம்ஸ்கிருதி கொண்டவாளாகவும் ஆகிடுவோம். அப்போ இருக்கிற பொழுது அதை நாம் காற்று உள்ள பொழுது தூற்றிக்கொள்ள வேண்டாமோ? கூப்பிட்டுற பொழுது இதுக்கெல்லாம் இந்த ஆற்றுல தாத்தா ஒருத்தர் இருப்பார், பேரன் விளையாட்டா இருப்பான். அந்த பேரன் விளையாடுற விளையாட்டோட கூட போய் அவனுக்கு வேதம் சொல்லி கொடுப்பார். அவன் பாட்டில் வாசல்ல உட்காந்துன்னு விளையாடின்னு இருப்பான். அவன் அப்பாவுக்கு அந்த பொறுமை இருக்காது, குழந்தையோடைய அப்பாவுக்கு. அந்த குழந்தை கிராமத்தில் இருந்தால் கூட அது எங்கேயோ செடிங்கிட்ட போயின்னு இருக்கும், அங்கே இருக்கக்கூடியதுங்கிட்ட போயின்னு இருக்கும். அந்த குழந்தை பின்னாடி அந்த நாளில் சிறு வயசுலேயே கல்யாணம் பண்ணிடுறாளோ இல்லையோ, அதனால தாத்தாவுக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுலேயே பேரனுக்கு பூணல் போடுற அளவு வந்துடும். அப்போ என்ன ஆயிடுறதுன்னு அந்த பேரன் பின்னாடி தாத்தா போயிட்டு கொஞ்சம் வாடா கண்ணா, இதை தெரிஞ்சுட்டுடா கண்ணா, இதை சொல்லிக்கோடா கண்ணான்னு சொல்லி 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 அவளுக்கு அந்த வேதத்தை சொல்லி வச்சுட்டானா அதுக்கப்புறமா ஒரு இடத்துல போகிற பொழுது பக்கத்தாத்து பையன் என்ன சொல்கிறான், நாம சொல்லலையே இந்த அளவுக்குன்னு அதுக்கு தெரிஞ்சு வந்துடும். அது கொஞ்சம் கொஞ்சமாக பார புத்தி வந்துடும். அப்போ அதுக்கு நாம் சொல்லி கொடுக்க வேண்டியதை சொல்லி வச்சுட்டோமானால் அதுக்கு நமக்கும் ஒரு ஒரு பண்ண வேண்டிய கர்த்தவியம் இருக்குன்னு ஆற்றுல பெரியவா பண்ணிட்டு இருந்தாள். அந்த ஆஸ்தை கத்துக்கிறவனுக்கும் வேண்டும். அந்த நாளில் குழந்தை குழந்தைங்கிறதுனால ஏழு வயசுல பூனலை போட்டு எட்டு வயசுல அதுக்கு ஆரம்பிச்சான்னா பதினஞ்சு பதினாறு வயசுக்குள்ள அதுக்கு வேதாத்தியனம் முடிஞ்சிடும். யோசிச்சு பாருங்க, பதினஞ்சு பதினாறு வயசுக்குள்ள வேதாத்தியனம் முடியறது அப்படின்னா அது என்ன ஆஸ்தையோடவா சொல்லும்? மூஞ்சி தூக்கி வச்சுன்னு தான் சொல்லும், வேற வேலையே இல்லை தாத்தாவுக்குன்னு சொல்லும். ஆனால் அப்படிதான் அதுக்கு சொல்லி வச்சா. அப்போ பெரியவாளும் சொல்லி வச்சான்னா அந்த குழந்தைக்கும் அதெல்லாம் பின்னாடி நல்லத்தை பண்ணும். அப்படிதான் எல்லா பெரியவாளுக்கும் வேதம் கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. யாரும் அப்படியே அப்போ நாமும் நமக்கும் கொஞ்சம் போகிற கர்த்தவியம் இருக்கு, நமக்கும் அந்த மாதிரி பண்ணிக்கொள்ள வேண்டும்ங்கிறதான எண்ணம் இருக்கு. யாருக்கெல்லாம் ஆத்துல சம்ஸ்கிருதமோ வேதாத்தியனமோ பிரபந்தமோ ஸ்தோத்திர பாட்டாதிகளையோ படிக்க முடியலையோ அதெல்லாம் பக்கத்திலேயே சொல்லிக் கொடுக்கக்கூடியவ அத்தனை பேர் இருக்கின்ற பொழுது ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்குறா, இலவசமாக சொல்லிக் கொடுக்குறோம், ஒன்றுமில்லாமல் சொல்லிக் கொடுக்குறோம், ஆஸ்தையாக சொல்லிக் கொடுக்குறோன்ற பொழுது அவசியமாக அங்கே வந்து நீங்கள் அந்த பலனை பெறலாமே அப்படிங்கிறதுனால தான் சொல்கிறேன். ஏன்னா நமக்கு நம்மளுடைய சொத்து எதுன்னு தெரியல, நாம் அந்த சொத்தை என்னதுன்னு தெரிஞ்சுக்காம செத்து போகிறோம் பாருங்க சொத்தைகளா, அதுதான் தப்பு. அது நம்மளுடையதான அத்தியுதமானதான விஷயம் நம்மள்ட்ட இருக்கே.